ஓகே, இன்னையோட எத்தனை நாள் ஆகுதுமா?
Fourth
Fourth day. Okay, நீங்களே நார்மலாக ஓட்டுங்க, ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் பார்க்கலாம். Hello, hi, welcome to A M driving. இன்றைக்கான கிளாஸ் வந்து ஃபோர்த் டே. இவர் எப்படி ஓட்டுறாருன்றதை பாருங்கள். ஆரம்பம். சைட் மிரர்லாம் நல்லா கிளியராக தெரியுதா?
ஆ.
பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். லாங் ஃபோக்கஸ் மூவிங் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கட்டும், லாங்காக பார்த்துட்டு எடுங்க. அங்கே ஹோல்ட் பண்ணி எடுங்க. எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா வண்டி வேகமாக போகும். அது எடுத்துக்கிட்டே வராமல் நிறுத்தணும். அதை நிறுத்த தான் நீங்கள் இப்போ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். கிளச்சை இப்போ முழுசாக எடுங்க. கொஞ்ச நேரம் அது நவர்ற வரைக்கும். இப்போ ஆக்சிலேட்டர் ஈவனாக ஒரே சீராக கொடுங்க. தூரமாக தரையை ஃபார் லைட்டாக, அதிகமாக போயிடாதீங்க. நெக்ஸ்ட் கிளச் வேகமாக அழுத்தினா தான் உங்களுக்கு பிக்கப் வந்து குறையாமல் இருக்கும். நல்லா கவனித்து பாருங்கள். நீங்கள் கியர் மாற்றும் போது பிக்கப் வந்து டவுன் ஆகுது. அதுக்கு காரணம் என்னென்னா, நாலு கியர் போகிற வரைக்கும் கிளச் கால் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகிற வரைக்கும் கிட்டேயே வைங்க, எடுத்து ஓர வச்சுக்காதீங்க. தூரமாக உங்கள் ரோடை நல்லா கவனிங்க. ஓகே, நெக்ஸ்ட் கிளச் அழுத்தவே இல்லையே, பார்த்தீங்களா? இப்போ தான் அழுத்துனீங்க. அப்போ நீங்கள் கவனிக்கல, கவனிக்காமல் ஆப்ரேட் பண்ணுறீங்க. கரெக்டா? என்ன செய்கிறீங்கன்றதை நீங்கள் கவனிச்சாதான் தப்பு எதில் வருதுன்னு நோட் பண்ண முடியும். கிளச்சை அழுத்தாமல் கை இங்கே வரக்கூடாதுன்னு சொன்னேன் நான். அதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். கியர் மாற்றணுன்னா முதல்ல ஸ்லோ பண்ணி அதை அழுத்துங்க. இப்போ கை வைங்க. இப்போ உங்களுக்கு அந்த ஃபால்ட் வராது. ஏன்னா நம்ம முழுசாக எல்லாமே செய்கிறோன்றது நமக்கு புரியும். நமக்கு ஸ்பீடு வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாகவே இருக்குது. அது கொஞ்சம் கண்ட்ரோலாக போகிற மாதிரி போங்க, ஒரே ஸ்பீடாக. ஃபோக்கஸ் நல்லா கவனிங்க. உங்கள் ரோட்லேருந்து வெளியே போகாமல் பார்த்துக்குங்க. ஒரே ஸ்பீடு. ஹார்ன் அடிங்க. ஓகே, நம்ம ரோட்லேருந்து விலகாமல் போங்க. ஸ்லோ பண்ணுங்க, அவனை விட்டுடலாம். ஸ்லோ மட்டும் கொஞ்ச நேரம். இப்போ ஸ்பீடு போடணும், ஸ்பீடு போகலாம். வண்டி திணறது தெரியுதா? ஏன்னா வேகம் சரியாக இல்லைன்னா தான் அந்த மாதிரி திணறும். அதை கொஞ்சம் கவனித்து வேகத்தை மெயின்டைன் பண்ணுங்க. கொஞ்சம் ஸ்லோ. அங்கே இடம் அந்த மாதிரி குழு குறுக்கலாகுது, ஷார்ட்டாக இருக்குன்னா அங்கே ரீச் பண்ணாதீங்க, சீக்கிரமாக லேட் பண்ணுங்க. யாராவது ஒருத்தர் இவர் போகிறதோ இல்லை வர்றதோ ஒருத்தர் கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு தைரியம் வந்துடும் போகிறதுக்கு. கொஞ்சம் ரைட்டு, ஹாரன் ஒன் மோர். இந்த பையனை கிராஸ் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ ஸ்லோ, கிளச், கண்டிப்பாக பிரேக் தேவை. இங்கேருந்து ஸ்மூத்தாக ஆரம்பிங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக பின்னாடியும் பார்க்கணும். ஓகே, பிரேக்கை விட்டுருங்க. வண்டி கொஞ்சம் கிராஸ் ஆகுது பாருங்கள், அதை ஃபஸ்ட்டு ஆ அதை சரி பண்ணிக்கங்க. இப்போ கியரை செகண்டுக்கு சேஞ்ச். அந்த ஆட்டோக்காரு ஃபோன் பேசிட்டு போகிறாருன்னு நினைக்கிறேன். கிளச் மட்டும் எடுங்க, ஸ்பீடு வேண்டாம். நீங்கள் டைரக்ஷன் தரையை கவனிச்சா போதும், தூரமாக. கிளச் மட்டும் ஹோல்டு பண்ணுங்க. கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வண்டி கிராஸ் ஆகிறது நல்லாவே தெரியும். தூரமாக பாருங்கள் எப்போவுமே. அந்த அந்த ஒயிட் கலர் கார் போகுதுல்ல, அந்த அளவு டிஸ்டன்ஸ்லேயே பாருங்கள். இப்போ ஆக்சிலேட்டர் ஈவனாக ஒரே ஸ்பீடாக. இன்னும் நெக்ஸ்ட் கிளச் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அழுத்துனா நல்லாயிருக்கும். அழுத்துறது ஓகே, ஆனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. அந்த ஃபாஸ்ட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பிக்கப் வந்து குறையாமல் இருக்கும். அதை சீக்கிரமாக உங்களுக்கு அந்த கியர் மாற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கு ஸ்பீடு கூட்ட வேண்டாம், ஒரு மீடியமாக போகலாம். உங்கள் ரோடை மட்டும் கவனிங்க. ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோலாக, லைட் பெண்ட்.
நீங்கள் எங்கே பார்க்குறீங்க? அந்த எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்பரோட ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். போகலாம். அங்கே அதான் நம்ம ரோடு. அதை கவனித்து ஷேப் இன்னும் கொஞ்சம் வளைங்க, இன்னும் கொஞ்சம் வளைங்க. ஓகே, இப்போ நம்ம ரோடை கிராஸ் பண்ண போகிறோம். தேர்டில் தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது. நம்ம போகலாம். ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. ஓகே, யாரும் இல்லை. அங்கே ரோடு கிராஸ் ஆன பிறகு லைட்டாக லெஃப்ட் வந்துடுங்க. இந்த இடத்துல லெஃப்ட் வர மாதிரி பார்த்துட்டு ஸ்பீடை கொடுங்க, ஸ்பீடை கொடுங்க. ஸ்பீடு இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸ்பீடை சுத்தமாக குறைச்சி நம்ம அதை செய்யக்கூடாது. ஓகே, இப்போ ரெண்டுத்துக்கும் நடுவில் அதேமாதிரி சென்ட்ராவும் போகாதீங்க. சென்ட்ரா போனீங்கன்னா பின்னாடி வரவங்க கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. எந்த பக்கம் போகலாம், லெஃப்ட்டு போகலாமா ரைட்டில் சைடு வாங்கலாமான்னு கன்ஃபியூஷன் வரும். ஒரு பக்கமாக வந்துடுங்க. எப்போவுமே நீங்கள் ரைட் சைடில் சைடு கொடுங்க. அந்த பைக்கு ராங் ரூட்டில் போயிட்டுருக்காங்க, எப்போ வேணாலும் நம்ம ரோடுக்கு வரலாம். அதுக்கு ஒரு முறை ஹார்ன் அடிச்சிருங்க. ரைட், இப்போ ஸ்லோ பண்ணுங்கள், கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்கள். வண்டியை நம்ம ஸ்டாப் பண்ணி முதல்ல இருந்து எடுக்கலாம். கீர் வேண்டாம். லெஃப்டில் ஒரு சிமெண்ட்டு வண்டி இருக்கு இல்லையா, அதை தாண்டி ஸ்டாப். அந்த பொலிரோயும் தாண்டி ரிலாக்ஸாக லெஃப்ட் வாங்க. ஃபோக்கஸ் லாங்காக பாங்க. அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுங்க. இன்னும் கொஞ்சம் லெஃப்ட், தூரமாக பாருங்கள். இப்போ பிரேக். ரோடை விட்டு கீழே இறங்காமல் பார்த்து கம்ப்ளீட் ஸ்டாப். ஷேக் பண்ணக்கூடாது. ஷேக் பண்ணாமல் நேராக பிடிங்க. பிரேக். ரைட், சுத்தமாக நின்ன பிறகு நியூட்ரல். இப்போது அங்கே பேரிகார்டு இருக்கா, அந்த பேரிகார்டில் நீங்கள் செகண்ட் கியரில் கிராஸ் பண்ண போகிறீங்க.
ம்.
இதுக்கு அதிகமாக ஸ்பீடு தேவைப்படாது. ஃபஸ்ட்டு போட்டுருங்க. போட்டுட்டு நவுத்திட்டு கொஞ்சம் தூரத்துலேயே செகண்ட் மாற்றிட்டு செகண்டில் கிராஸ் பண்ணுங்க. ஓகே, ஆரம்பிங்க. அந்த மூவிங்கை கவனித்து எடுங்க. கிளச். ம் நேரம் செகண்ட் போட்டிருக்கணுமே.
பஸ்ஸில்
அதுக்கு அவன் அவரோட பார்த்து போக போகிறான். நமக்கு ஏதாவது இடைஞ்சல் இருக்குதா?
ஸ்பீடாக வராங்க.
கொஞ்சம் வேகம் கொடுங்க. நம்ம வேலையை நம்ம செய்யலாம். மற்றவங்களுக்கோசரம் நம்ம வேலையை நம்ம நிறுத்தக்கூடாது. நெக்ஸ்ட் மாற்றிட்டு கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணுங்கள். ஃபோக்கஸ் தரையில் வைங்க. அந்த ரெண்டு பேரிகார்டுக்கும் நடுவில் பிடிங்க. லெஃப்ட் லைட்டாக.
Steady. Okay, next. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் தெரியுதா? கியரு ரேஸ் வண்டியில் ஓட்டுவாங்கள்ல அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஸ்லா ஸ்லோவாகவே போடுங்க. யாரும் வேகமாக போட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நம்ம ஸ்லோவாகவே ஆப்ரேட் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் கொடுத்து next horn one more centre பண்ணி. கொஞ்சம் எனக்கு steering தான் ஏனோ தானோன்ற மாதிரி தெரியுது. அதாவது நீங்கள் அதை லெஃப்ட் ரைட் போகிறது ஓகே, ஆனால் அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கும். அதாவது மற்றவங்களுக்கோசரம் நீங்கள் போகிற மாதிரி தெரியுது, உங்களுக்கோசரம் நீங்கள் சேஃப்டியாக போகிறதுக்கு கவனிங்க. எந்த பக்கம் போனால் நமக்கு சேஃபுன்னு பார்த்து அதை கவனித்து ஓட்டுங்க. ஸ்பீட் கண்ட்ரோலாக இருந்தால் தான் இங்கே டேர்னிங் கரெக்டாக வரும். ஸ்பீடு இருக்கணும், ஆனால் சுத்தமாக குறைக்கவும் கூடாது. ஸ்பீடு சுத்தமாக குறைஞ்சிட்டே வருது. சத்தத்தை கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸ்பீடு குறைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி steering வந்து ஆப்லிங் ஆகுது. ஸ்பீடை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு பக்கமாக போங்க, பின்னாடி வரவனுக்கும் டிஸ்டர்ப் இருக்காது. பின்னாடி வரவர் ஹார்ன் லாங்காக அடிக்கிறாருன்னா நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோன்னு அர்த்தம். நம்ம ஷேக் பண்ணுறோம் ஸ்டேரிங்கை. இன்னும் ரிலாக்ஸாக கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ. ஓகே, இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வரும், அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். Okay, slow clutch. அந்த பனைமரம் தாண்டி லெஃப்ட் சைடில் டிரான்ஸ்ஃபார்மர் தெரியுதா? ஓகே, மெதுவாக லெஃப்ட்டு, ரிலாக்ஸாக வாங்க. நிறைய டைம் எடுத்துங்க. பின்னாடி பாருங்கள், பார்த்துட்டு பிரேக் மெதுவாக அப்ளை. இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டு, கொஞ்சம் பிரேக்கை விடுங்க. விட்டிங்கன்னா நீங்கள் தூரமாக பார்த்து நேராக்கி பிரேக் அழுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பிரேக் ஸ்மூத்தாக சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல என்ன பண்ணுங்கள், எந்த கால் எடுக்காதீங்க. பாருங்கள், டக்குன்னு பிரேக்கை விட்டிங்களே வண்டி பாருங்கள். எப்போவுமே வந்து நிற்கிற இடம் மேடோ டவுனோ இருக்கலாம். நீங்கள் வந்து நின்ன உடனே டக்குன்னு எல்லா காலும் எடுத்துட்டீங்க, பிரேக்கிலேருந்து காலை எடுத்துட்டிங்கன்னா வண்டி நவர ஆரம்பிச்சிடும், நமக்கே தெரியாது. அதனால் அதை கவனித்து எடுக்கணும் எப்போவுமே. நியூட்ரல் முதல்ல பண்ணுங்கள்.
அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளச்சை எடுங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக பிரேக் எடுங்க. இதை நம்ம கவனிக்காமல் டக்கு டக்குன்னு எந்த காலம் எடுத்துடவே கூடாது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும், இங்கேருந்து நேராக போயிட்டு அங்கே you turn பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் கியர்லேயே செய்யலாம். கியர் போட்டு போட்டு நம்ம வேலையை நம்ம செய்யலாம். மற்றவங்களை கவனித்து கவனித்து நம்ம வேலையை கெடுத்து விட்டுறோம்.
நம்ம கற்றுக்கின்றதுனால. ஆ.
ரைட்டுங்க, கற்றுக்கிறது தானே இருக்கிறோம். நம்ம ஒன்றும் ஓட்டலையே, நம்ம கற்றுக்கலாம்.
அதான். ஆ, சரி.
கற்றுக்கிறதுக்கு தான் இதெல்லாம் தேவை. ஓட்டுறதுக்கு தான் நம்ம பயப்படணும் இல்லையா?
ஆ.
நம்ம கற்றுக்கிறோம். ரைட்.
ஆனால் கற்றுக்க மோஸ்ட்லி யாருனா ரிட்டன் வந்தா குறுக்கால வந்துட்டாங்கன்னா.
யார் குறுக்க வர போகிறாங்க? நம்ம நம்ம முன்னாடி தானே போகிறோம். பின்னாடி போனால் பின்னாடி பார்க்கலாம். முன்னாடி தானே போகிறோம்.
ம்.
நம்ம உடனே ரைட்டில் போக போகிறோமா? இல்லை இல்லை.
ம்.
அப்போ ஏன் நம்ம ரைட்டில் அவனை பற்றி நம்ம ஃபீல் பண்ணணும்?
சரி, ஓகே.
நேராக போங்க, லைட்டாக மூவ் பண்ணுங்கள். கிளச் கண்ட்ரோல் மட்டுமே இருந்தால் போதும், அவ்வளோதான். அந்த அந்த மூமெண்ட்டை அப்படியே நீங்கள் ஹோல்ட் பண்ணாலே போதும். ரைட் போகாதீங்க, இப்போது நேராகவே போங்க. இப்போ பின்னாடி யார் வராங்கன்றதை கவனிச்சிங்க. இண்டிகேட்டர் தள்ளிங்க ரைட் சைடில் போட்டுட்டு இப்போ அந்த வேன் போயிட்டோம். இப்போது கவனிங்க, டர்ன் ரிலாக்ஸாக பண்ணுங்கள். கை வந்து அந்த மாதிரி முறுக்காமல் திருப்புங்க. கை முறுக்கக்கூடாது. ரொம்ப திருப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ரோடுக்கு வந்துடும். இந்த ரோடு தான் நம்ம வரணும். இங்கே வாங்க, இங்கே வாங்க. உங்களுக்கு கை காமிச்சேனே பின்னாடி, இப்போ பார்த்தீங்களா? இப்போ இது இதில் யார் டிஸ்டர்ப் பண்ணுறது சொல்லுங்கள். அதை தான் நான் உங்களை கவனிங்கன்னு சொல்கிறேன். நம்ம வேலையை கவனிச்சோன்னா, நம்ம ஒழுங்காக போனோம்னா மற்றவங்கள நம்மளை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், மற்றவங்கள கவனிச்சுட்டு நம்ம வேலையை விட்டுறோம். இந்த ஃபால்ட்டை தான் நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் மற்றவங்கள விட்டுருங்க, அவனுக்கு போகிறதுக்கு தெரியும். உங்களை எப்படி அவன் கடந்து போகணும்னு நீங்கள் அவனுக்கு தெரியும். நீங்கள் அதை வழி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் முதல்ல ஒழுங்காக போங்க, உங்கள் வேலையை நீங்கள் கவனிங்க. நான் உங்களுக்கு ஸ்டடின்னது இங்கே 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 ஸ்டடி பண்ணியிருந்தா கரெக்டாக சென்டருக்கு ஸ்டடி ஆகிட்டு இருக்கும். நீங்கள் லேட் பண்ணதுனால ஃபுல்லாக ரைட் போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கவனித்து பாருங்கள், அந்த ரோட்டில் யார் வ வருவாங்க? வேகமாக வரவங்க தான் அந்த ரோட்டில் ரைட்டில் பிடிச்சி வருவாங்க. ஸ்டாப் பண்ணுங்க, கிளச் அழுத்திட்டு பிரேக். வேகமாக வரவங்க தான் அந்த ரோடை ரைட்டில் பிடிச்சி வருவாங்க. நம்ம ஸ்லோவாக you turn பண்ணிவிட்டு ரைட்டில் போகலாமா? அப்போ நம்ம எந்த பக்கம் வரணும்?
Left side.
Left side தான். You turn ஆன பிறகும் லெஃப்ட் சைடு தான் வரணும், ரைட்டில் போகக்கூடாது. ரைட்டில் போயிட்டோம்னா வேகமாக வரவனுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அவன் என்ன பண்ணுவான், லாங்காக ஹார்ன் அடிப்பான், முடிஞ்ச அளவுக்கு பிரேக் அப்ளை பண்ணுவான். அதையும் மீறி அவனால் எதுவும் பண்ண முடியலன்னா என்ன பண்ணுவான், வந்து டமால்னு அடிச்சிருவான். அதனால தான் எப்போவுமே you turn பண்ணும்போது நீங்கள் டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், எந்த வண்டியாக இருந்தாலும் you turn பண்ண உடனே ரைட்டில் எடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு லெஃப்ட் வந்துடுங்க. அதுக்கப்புறம் மிரரை பாருங்கள். வேகம் கூட கூட ரைட்டில் போகும். நியூட்ரல்.
ஓகே, இன்னைக்கு ஏதாவது புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்.
ரைட். எப்போவுமே நம்ம வேலையில் நம்ம அதிகமான கவனம் கொடுத்தோன்னா மற்றவங்கள கவனிக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்க வேலையில் அவங்க கவனமாக பார்த்து போவாங்க. அதனால் அந்த அந்த தாட்டை நீங்கள் இப்போவே எடுத்துருங்க. அவங்களுக்கு வழி விடணும், அவங்க வந்துருவாங்களோ, இவங்க இடிச்சிருவாங்களோ, அதெல்லாம் வேண்டாம். நம்ம முதல்ல நம்ம வேலையை நம்ம ஒழுங்காக செய்கிறோமா அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஓகே, அடுத்த கிளாஸ் நம்ம அடுத்த விஷயத்தை பற்றி பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.